லயன்ஸ் கிளப் சார்பில் ரத்த மற்றும் மருத்துவ பரிசோதனை முகாம் ஆர்வத்துடன் கலந்து கொண்ட பொதுமக்கள். சென்னை மதுரவாயல் அடுத்த ஆலப்பாக்கத்தில் லயன்ஸ் கிளப் மற்றும் ஆலப்பாக்கம் பொதுநல சங்கம் சார்பில் மருத்துவ மற்றும் இரத்த பரிசோதனை முகாம் நடைபெற்றது. லயன்ஸ் கிளப்பை சேர்ந்த டில்லிபாபு தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் லயன்ஸ் கிளப் மாவட்ட ஆளுநர் மணிசேகர் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் ஏராளமானோர் இரத்த பரிசோதனை மற்றும் மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அரசு தொழிலாளர்கள் துறை மற்றும் அமைப்பு சாரா தலைவர் ரங்கன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நன்றி, வணக்கம்.
துறை கட்டுமானம் மற்றும் அமைப்பு சார்ந்த அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள் நல வாரியம், Lions Clubs International, Lions Club of Alapakkam Porur, Alapakkam பொதுநல சேவா சங்கம் இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் இரத்த பரிசோதனை முகாம். இதனை மிகச் சிறப்பாக தலைமையில் நடத்திக் கொண்டிருக்கின்ற எங்கள் நம்முடைய என்னுடைய மாவட்ட தலைவர், இந்த பொதுவான ஒரு நீதி ப்ரோக்ராம் சேர்மன் நம்முடைய கோவிந்தசாமி அவர்கள், வட்டார தலைவர் லயன் குமார் சிறப்பாக ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து அனைத்து மக்களும் கலந்து கொண்டு பயனுற்று தங்களை உங்களே காத்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல முயற்சி. அவருக்கு இந்த நேரத்தில் மாவட்ட சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஒத்துழைத்த மருத்துவ மருத்துவர்கள் அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு.
என்ன பாபனா ஆ ஓகே.
சரி சரி.
ஆ அப்படியா?
அப்படி இல்லை, சுமதி.
உடல்நிலை பாதிப்பு அதிமுக நிர்வாகி.
ஏன்னா பின்னாடி வந்த என்ன ஒண்ணுமே தெரியல.
எங்களுக்கு கொஞ்சம் வந்து எடுக்கிறீங்களா?